Hi friends, welcome to our Sai Herbal Hair oil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம என்னென்ன ஹெர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோன்றதை பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, செம்பருத்தி பூ, முருங்கைக்கீரை, அப்புறம் வேப்பம் பூ, வேப்பிலை, இதெல்லாம் நம்ம ஹேருக்கு அண்ட் ஸ்கேல்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஹேரை பூஸ்ட் அண்ட் பண்ணும், ஹேர் க்ரோத்தை நல்லா பூஸ்ட் பண்ணும் பார்த்திங்கன்னா. அப்புறம் வே மறிக்கொழுந்து, தென் வெற்றிலை. வெற்றிலைலாம் சளி பிடிக்காம நம்மளை ப்ரிவெண்ட் பண்ணும். அப்புறம் ரோஸ் பெட்டல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது, சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரையுமே ரொம்ப நல்லது நம்ம ஹேருக்கு. அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும் நம்ம ஹேரை. நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஹெர்ப்ஸுமே நம்மளோட ஹேருக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான். அதுக்கப்புறம் மருதாணி. மருதாணி வந்து இந்த கிரே ஹேர் ப்ராப்ளத்துக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம three type of oils use பண்ணுறோம். அதுக்கப்புறம் இது வந்து மருதாணி, மரு சாரி சாரி மருதாணி கிடையாது, கரிசலாங்கண்ணி, வெள்ளை பூ, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அதுக்கப்புறம் கீழா நெல்லி, குப்பைமேனி, நெல்லிக்காய். நெல்லிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு ஓமவல்லி இலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுரி. அவுரி வந்து எனக்கு செடியாக கிடைக்கல, அதனால் பொடியாக வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நொச்சி இலை, மிளகு, குறுமிளகு, வெந்தயம். வெந்தயம்லாம் வந்து ரொம்ப நல்லது நம்ம ஹேருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா பூஸ்ட் பண்ணும், சாஃப்ட்னஸ் கொடுக்கும். கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்னா புது முடியை வளர வைக்கும். ஓமவல்லி இலை சளி பிடிக்காம இருக்கிறதுக்காக நம்மளை பார்த்துக்கும் நம்ம ஹேரை வந்து. அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, அதாவது பிரிங்கராஜ். இது இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட் நம்மளோட ஹேர் ஆயிலில். இது ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரை மு நல்லா அடர்த்தியாகவும் ஸ்ட்ராங்காகவும் வளர வைக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனி இலை வந்து நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற டேமேஜ்லாம் சரி பண்ணிடும். இதுக்கப்புறம் கீழாநெல்லி. கீழாநெல்லி பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை புது முடி வந்து வளர வைக்கும். நம்மளோட ஸ்கேல்பில் இருந்து குட்டி குட்டியாக நிறைய பேபி ஹேர்ஸ் ஃபார்ம் ஆகுறது நம்ம நல்லாவே பார்க்கலாம். நம்மளோட ஹேர் ஆயில் ரொம்ப எஃபெக்டிவானது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு பின்னாடி வரும். எப்படி நம்ம ஹேர் ஆயில் மேக் பண்ணுறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸை எதுக்கு ஒன்று பின்னாடி ஒன்று எப்படி யூஸ் பண்ணுறோன்றது எல்லாமே நமக்கு வந்து பின்னாடி லேட்டராக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நம்மளோட ஹேர் ஆயில் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப குறைவான விலையில் கொடுத்துட்ருக்குறோம். நல்ல ரிசல்ட் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது.
அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த வெள்ளை க வெ வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்குது பார்த்திங்களா, பிரிங்கராஜ். நம்ம ஷாம்பு ரெடி பண்ணுறோம். ஷாம்புலேயுமே இந்த பிரிங்கராஜ் தான் மெயின் இன்க்ரீடியன்ட். நம்ம ஷாம்பு, ஹெர்பல் ஹேர் ஆயில் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் ப்ரிப்பரேஷனுக்கான வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.